என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு பேச வேண்டும் என்று உன் தாயானவள் காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த நொடி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுவதற்காக உன் அம்மா நான் அவசர செய்தி என்று சொல்லி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அவசர செய்தி என்று சொன்னாலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது என்று சொன்னாலும் என் குழந்தை சட்டென்று சில நிமிடங்கள் அம்மா என்னதான் சொல்ல வருகிறாள் என்று செவி கொடுத்து கேட்பாயில்லையா? அப்படி இல்லை என்றால் எப்பொழுதும் தானே நம் தாயானவள் வருகிறாள் என்று சொல்லி நீ என்னை கவனிக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உன் பிரச்சனைகள் தீரப்போகிறது என்ற உடனேயே நீ செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், என் குழந்தையை யாரிடமும் அதனை சொல்லக்கூடாது. நீ ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவர்களிடத்தில் சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல பலன்களை உன்னிடத்திலிருந்து பறித்துவிடும். உன் மீது கண் திருஷ்டி விழுந்துவிடும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் சோதனைகளும் வாழ்க்கையின் வேதனைகளும் என்னாலும் உன்னோடு நின்று உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை கொடுத்த எல்லா பிரச்சனைகளையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? இதையெல்லாம் நினைத்து இனி வருத்தப்பட வேண்டிய நிலைமை உனக்கில்லை. ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க தொடங்கிவிட்டேன். பல காலமாக உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு முடிவினையும் தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை துன்பப்படுத்தாதபடிக்கு உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உருவாக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெளிவுபடுத்த வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் வரும் பொழுதும் நமக்கான நம்பிக்கையை நாம் நமக்குள் வைத்திருக்கும் பொழுது எவ்வளவுதான் கஷ்டங்கள் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திட்டாலும் அதிலிருந்து நமக்கான நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, விதியானது ஒரு கதவை மூடும்போது உன்னுடைய நம்பிக்கை இன்னொரு கதவை நிச்சயமாக திறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் உன்னுடைய நம்பிக்கையினால் எதையும் உன்னால் பெற முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. எதிர்த்து நில், யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே. நீ அப்படி மட்டும் இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக உன் கைகளிலேயே வந்து சேர்ந்துவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய்.
எப்பொழுது இன்னொருவரிடத்திலிருந்து உனக்கான விஷயங்களை நீ எதிர்பார்க்கவில்லையோ அப்பொழுதே நான் நிச்சயமாக சற்று இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவேற்றி தருவேன் என்பதனை மறக்கக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. இன்னொருவரை கட்டளையிட வேண்டும் என்று நினைப்பவன் முதலில் மற்றவர்களுக்கு பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நமக்கு பின்னால் வருகின்றவர்களை எல்லாம் முன்னெடுத்து நீ அழைத்துச் செல்லும் பொழுதெல்லாம் நீ எந்த நேரத்திலும் அந்த விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் என்னவோ நடக்கிறது, ஏதோ நடக்கிறது என்று சொல்லி அதனை நீ விட்டு விடுகின்றாய். எப்பொழுதுமே இன்னொருவரை தன் கைக்குள் வைக்க வேண்டும் என்று நினைப்பவன் முதலில் தன் வாழ்க்கையில் தான் எப்படி இருக்கிறோம், தான் மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு வட்டம் போட்டுக்கொண்டு அதற்குள் வாழ வேண்டும் என்று நினைப்பது எல்லாம் தவறு கிடையாது. அப்படி நீ யோசிப்பதும் ஒரு முறையுமாகாது என் தங்கமே. அதனால் எப்பொழுதும் வட்டம் போட்டு அதற்குள் வாழ நினைக்காமல் எப்பொழுதுமே நீ இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நிச்சயமாக ஒரு சிலருக்கு மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பினைத்தான் உனக்கு நான் இப்பொழுது உருவாக்கி கொடுக்கின்றேன். நீ இருக்கின்ற இந்த இடத்திலிருந்து உனக்கான நல்ல மாற்றத்தை கொண்டு வரவும், உனக்கான இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ மீட்டெடுக்கவும் எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் வாழ்க்கை உனக்கு மட்டும்தான் கஷ்டம், உனக்கு மட்டும்தான் வேதனை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அத்தனை பேருக்கும் ஒரு சேர ஒரு விஷய இந்த வாழ்க்கை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஆறாத காயம் என்ற ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? சட்டென்று விபத்திற்கு பதறிச் செல்லும் இதயங்களை விட சாதாரணமாக அதை பகிர்ந்து கொள்ளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவையெல்லாம் உனக்கு நல்லபடியாக கரையேறிவிடும். என் குழந்தையே, நகர்ந்து செல்லும் மனிதர்களால் ஆறாத காயங்கள் நிச்சயமாக அலை மோதிக்கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மனிதர்கள் உன் மனதிற்குள் உருவாக்கிய காயங்கள் எல்லாம் நீ நினைத்து நினைத்து வேதனைப்படும்படிதான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற மிக பெரிய கவலையாக இருப்பது எந்த ஒரு விஷயமும் தான் நினைத்தது போல தான் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்பதும், எதுவானாலும் நமக்கு கிடைப்பது போல ஆசை வார்த்தைகளை காட்டிவிட்டு அதன் பிறகு நமக்கு கிடைக்காமல் அது இன்னொருவர் கைகளுக்கு போய் சேர்ந்து விடுகின்றது என்பதுதான் இவர்களின் மன வருத்தத்திற்கு ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் நமக்கானதாக நிச்சயமாக செய்து வர வேண்டும். எப்பேற்பட்ட உண்மைகளும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கான நம்பிக்கையை பெறச் சொல்லும். அதை பெற்றுக்கொள்ள ஒரு பொழுதும் நீ தயங்கி விடாதே. என் குழந்தையே, நம்மை நாமே கேள்வி கேட்காத வரை நம்முடைய தவறுகள் ஒரு பொழுதும் உனக்கு வெளிச்சத்திற்கு வரவில்லை. உன்னை நீ யாரென்று மட்டுமே இது போன்ற விஷயங்கள் ஒரு நொடியில் அத்தனையையும் நிரப்பிவிட்டு சென்று விடுவார்கள். இனிமேல் எதற்கும் இந்த சூழ்நிலையில் நீ பதற்றமடைந்து உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கையும் தொலைத்து விடாமல் நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு விடியலையும் உனக்கு வெற்றி விடியலாக நான் தரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் பல நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு விஷயம் கிடைக்காமல் இருக்கும் பொழுது அது கிடைக்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கிடைக்காத வரை எப்பொழுதும் உனக்கு அந்த விஷயம் அருமையை சொல்லும். பிரிந்து விட்ட பிறகு அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவாக இருந்தது என்பதனை நிச்சயமாக நல்லபடியாக நகர்த்தி கொடுப்பாய் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதிலை கொடுத்து கொண்டு இருக்கும் வரை இந்த கந்தன் இவர்களுக்கு எப்பொழுதுமே நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் கொடுக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, தேவைப்படும் போது மட்டுமே உன்னிடத்தில் வந்து பேசுகின்ற இந்த மனிதர்களினுடைய மனநிலையை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்தில் இருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்ததோ அது எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் தான் வருவதில்லை என்கின்ற உத்திரவாதத்தினை அவர்களுக்கு நிச்சயமாக நீ கொடுக்க வேண்டும்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் மற்றவர்களின் தேவைக்குத்தான் பயன்படுத்தப்படுகிறோம் என்பது ஏற்கனவே உனக்கு புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சரியாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கையை பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இடையில் விட்டுவிட உனக்கு ஒரு பொழுதும் அனுமதி கிடையாது. என் குழந்தையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நான் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்காக இத்தனை மெனக்கெட்டு உன் முன்னால் நின்று உனக்கான விஷயங்களை கொடுப்பேன் என்று பல முறை நான் சொல்லி இருக்கின்றேன். பல முறை இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் உணர்த்தி இருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்று என் என் பிள்ளை நீ தயக்கம் கொள்ளாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. எப்பொழுதும் உனக்காக இந்த வராகி முன்னின்று இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்துவாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும்படி இந்த வராகி முன்னின்று உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். நான் எதையெல்லாம் உனக்கு கொடுத்திட வேண்டும் என்று எண்ணுகின்றேனோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கென என்னாலும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளும் இப்பொழுது உன் வாழ்க்கையை தெளிவாக ஆரம்பித்து வைக்க வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலுமே எதுவாக இருந்தாலுமே உன்னுடைய மனதில் எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல் தெய்வத்தின் அன்பினை பெற்றிருக்கின்ற நம் வாழ்க்கை எப்பொழுதுமே நாம் விரும்பியதை எல்லாம் நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலே அது போதும். எப்பொழுதும் போல உனக்கென இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நிறைந்திருப்பதை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னவாக இருக்கிறது இந்த வாழ்க்கை என்று இனிமேல் நீ எதற்கும் கலங்காமல் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் உறுதியாக நீ நினைத்து விட்டாயானால் நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ நினைவில் வைத்திரு. நான் இருப்பது போல இனி உனக்கு எந்த ஒரு துன்பங்களும் பெரிதாக உன்னை பாதித்து விடாது. என் பிள்ளையே, அம்மா உனக்கு இத்தனை துன்பங்களையும் கொடுத்திருக்கிறேன் என்றால் இதிலிருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு நான் கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். இவை உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றது. வராகியின் அன்போடு உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அடுத்தது என்னவென்று யோசித்து உன்னுடைய மனநிலையில் நீ நிச்சயமாக வேதனைகளை கொண்டு வராமல் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து உனக்கான வெற்றிகளை நீ உறுதி செய்து கொண்டால் அது போதும். வேறெதுவும் உனக்கு இங்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக இனிமேலும் இது போன்ற உண்மைகளை உனக்கு தருவதும் இல்லை. நீ என்றும் இந்த தாயின் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் எந்த விஷயங்களையும் நீ நேர்மறையாக எண்ணிக்கொண்டு உன் வெற்றி பாதையில் பயணிக்க தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.